அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருமை பன்மை பிழையறிதல். அதாவது குரூப் ஃபோர் நியூ சிலபஸில் வந்துட்டு ஒருமை பன்மை பிழையறிதல் வந்து வச்சுருக்காங்க. ஓல்டு சிலபஸ்லையும் இது இருந்துச்சு, ஓகேவா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஒருமை பன்மை இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு டாபிக், சுலபமாக இருக்கும். ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸோட சேர்த்து பார்க்க போகிறோம். நான் ஒரு அஞ்சு ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சுருக்கேன். ப்ளஸ் இது எப்படி அப்படின்னு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும், ஆஹா டுவெல்த்து வரைக்கும் நினைக்கிறேன். சிக்ஸ்த்து டுவெல்த்தில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ நியூ புக்கில் அதை கட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதாவது எடுத்து டைப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். புரியுதா நண்பர்களே? ஸோ பார்க்கலாமா? ஏதேனும் ஒரு பொருளை அல்லது ஒரு நபரை குறித்தால் அது ஒருமை. ஒரு பொருள் அல்லது ஒரு நபர், அவ்வளோதான். ஒன்றை குறித்தா அது ஒருமைங்க. இரண்டை குறித்தா கூட அது பன்மைங்க, அவ்வளோதான். இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நபர்களை குறித்தால் அது பன்மை, அவ்வளோதான். அல்லது இரண்டு பொருள்களை குறித்தால் பன்மை. இப்போ ஒரு பழம் சொன்னோம்னா அது ஒருமை, ரெண்டு பழம்னா அது பன்மை. இப்போ ஒருத்தன் நிற்கிறாங்கன்னா அது ஒருத்தன் தான் நிற்கிறான், அப்போ ஒருத்தன். இதுவே வந்து ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா இருவர், அதாவது இரு பன்மை ஆயிரும். புரியுதா நண்பர்களே? ஸோ அதான் வந்து ஒருமைனா என்ன பன்மைனா என்ன அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் கொடுத்துருப்பேன், பார்க்கலாம். இந்த ஒருமை பன்மையில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்மை ஒருமை முன் சி சாரி தன்மை முன்னிலை படர்க்கை, இந்த மூன்று இடங்களில் ஒருமை பன்மை அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. தன்மையில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருமை பன்மை பார்க்கலாமா? தன்மைனா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தன்னை அதாவது நம்மளை, ஒரு ஆள், அதாவது ஒரு ஆளை குறிக்கும். புரியுதாங்க? தன்மைனா தன்னை, அதாவது தம்மளை குறிக்கும் கூட சொல்லலாம். எப்படி தமக்கு நம்மளை குறிக்கும், நம்மளை சொல்லுவோம்ல, அதாவது நம்மளை குறிக்கும் அப்படின்னு தான் தன்மைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருமைன்னு பார்த்தோம்னா நான், நான் ஒரு பையனா, அப்போ நான் அல்லேன். இந்த மே இந்த அல்லேன் கீழே அல்லோம் இருக்கு பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நான் அப்படின்னு ஒரு ஆளை குறிச்சிச்சுன்னா அது அல்லேன், அதாவது ஒரு நாள் ஒரு ஆள் குறிச்சா அது அல்லேன். இதுவே தன்மை பன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம், அதாவது நாம், நாங்கள் இப்படிலாம் சொல்லுவோம்ல. ஸோ அந்த மணிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அல்லோம், இம் இம்னு வரும். அங்கே இன் இன்னு இங்கே பாருங்க, நான் இன்னில் முடியுதா, அல்லேன் இன்னில் முடியுதா. இங்கே பாருங்க நாம், இங்கே இம்மில் முடியுதா, அங்கே பாருங்க அல்லோம் அப்படி முடியுதா. ஸோ பன்மையில் முடிஞ்சால் அல்லோம் அப்படி நண்பர்களே. ஸோ அவ்வளோதான். முன்னிலை அப்படின்னு பார்த்தோம்னா தன்மைனா தன்னை குறிக்கிறது, தம் தம் பக்கத்தில் இருக்கவங்க குறிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னிலை அப்படின்னா என்னென்னா நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க இருப்பாங்களே அவங்கள குறிக்கக்கூடியது. எப்படி? ஒருமை நீ அல்லை, நம்ம நீனா நம்மளே குறிக்கும், நமக்கு முன்னாடி இருக்கவங்க தான் நீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நீ அந்த முன்னாடி இருக்கவங்களை குறிக்குது, அல்லை நீ அல்லை அப்படின்னு சொல்லணும். இதுவே பன்மை நீவீர், அப்போ முன்னாடி நம்ம நிறையா பேர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பன்மை தானே. ஸோ நீவீர், அப்போ பன்மைனா நீவீர் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அல்லீர், நீவீர் அல்லீர், அதாவது ஒருமைனா நீ அல்லை, பன்மைனா நீவீர் அல்லீர். புரியுதா நண்பர்களே? ஸோ அவ்வளோதான், வேறு பெருசாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸி. ஸோ படர்க்கை அப்படின்னா என்னென்னா தன்னையும், அதாவது தன்னையும் நம்மளையும் குறிக்காமல் முன்னாடி ஒருத்தன் இருப்பான், நீ நீவீர், அவங்களையும் குறிக்காமல் யாரோ ஒரு ஆளை, அதாவது த குறிக்கும் பார்த்தீங்களா, அதைத்தான் பன் படர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், அவன், அவன்னா யார் யாருன்னு தெரியல, ஒரு பேர் இருந்தால் ஒரு பையனா அதாவது குறிக்குது அப்படின்னு நினைக்கலாம். அவன் அப்போ யாருன்னே தெரில. ஸோ அவன் அல்லன், புரியுதா நண்பர்களே? அவன் அப்படின்னு தான் அல்லன். அவள் யாரோ ஒரு பெண்ணை குறிக்குது, இந்த பெண்ணுன்னு குறிப்பிட்டு காமிக்கலையா? ஸோ அப்போ அவள் அப்படின்னா அல்லல், அவள் இல். இங்கே பாருங்களேன், இங்கே என்ன விஷயம்னா இன்னில் முடிஞ்சால் அங்கேயும் இன்னில் முடியும், அவள் இல்ல முடியுதா அங்கேயும் இல், அல்லல் முடியுதா.
அடுத்து பலர்பால் அவர் அல்லர். அதாவது ஆணும் பலர்பால்னா ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும், யாருன்னே தெரியாதவங்க கூட சொல்லலாம். ஸோ அவர் அல்லர். இங்கே பாருங்களேன், அவர் இருள முடியுதா? அங்கே பாருங்கள் இர், அதுதான் முடியும். ஸோ அவர் அல்லர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒன்றன் பால் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒன்றன், அதாவது ஒன்றுங்க, ஒன்றன்னா நான் ஒன்றுங்க கிடையாது, ஒன்று ஒன்றை அதை குறிக்க தான் ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அது அன்று, அது அன்று. இப்போ பலவின் பால்னா அவை. இப்போ கல் ஒன்றே ஒன்றுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கல் தானே, அப்போ அது ஒன்றன் பால். சும்மா எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இதுவே வந்து ரெண்டு மூணு கல் கடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன அது? அது பலவின் பால், அவ்வளோதான். ஸோ அது அன்று, அவை அல்ல அப்படின்னு சொல்லணும். அடுத்து இது வந்து எயித்து புக்கில் நியூ புக்கில் இருக்க நண்பர்களே, வேறு உண்டு இல்லை ஆகியவை, வேறு உண்டு இல்லை, இது மூணுமே பார்த்தோம்னா மூவிடத்திற்கும், என்னப்பா மூவிடம்? தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த மூவிடத்திற்கும் ஐந்து பாலுக்கும், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அந்த ஐந்து பாலுக்கும் பொதுவான சொற்கள் வேறு. அது வந்து வேறுன்றது ஒன்றன்பாலையும் குறிக்கும், பலவின்பாலையும் குறிக்கும், ஆண்பாலையும் குறிக்கும், பெண்பாலையும் குறிக்கும். ஸோ இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவான சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தாங்க ஒருமை பன்மையில் இது நைன்த்து புக்கில் இருக்கும். அன்று அல்ல, அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் வரும். திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்க, பார்த்துக்கோங்க நல்லா. ஸோ அன்றுன்னா என்னப்பா? அதுதான் பாருங்களேன், இது பழம் அன்று, பழம் ஒரே ஒரு பழத்தை குறிக்குதா? அப்போ அன்றுன்னா எதுக்கு யூஸ் பண்ணணும்? ஒருமைக்கு யூஸ் பண்ணணும். இது பழ சாரி இவை பழங்கள் அல்ல, அப்போ இவை அப்போ பலவற்றை குறிக்குது. ஸோ இவை பழங்கள் அல்ல. ஓகேவாங்க நண்பர்களே. ஸோ நிறைய வந்து குறிக்கிறதுனால இது பழங்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, பன்மையை குறிக்கிறது, அவ்வளோதான். அடுத்து தான் தாம் என்னும் சொற்கள். தான் என்பது தன்னை ஒரு ஆளை குறிக்கும், தாம் என்பது பன்மை, ஸோ நிறையா பேரை குறிக்கும். புரியுதா நண்பர்களே? தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும். ஏன் அதுக்கடுத்து தான் போட்டிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது, இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமை தொடர்கள். தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது, இது எல்லாமே ஒருமை தொடர்கள். இங்கே பாருங்களேன், தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது. அதாவது ஒருமைனா ஒரு ஆளை குறிக்குங்க. நான் சொன்னேன்ல பன்மைனா ஒரு குறிப்பிட்ட மக்களை சேர்த்து குறிக்குதா? ஸோ இதை பன்மை தொடர்களில் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார். என்னப்பா ஒருமை தானே சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுங்க தலைவர் என்பது ஒருமை தான். இந்த கொடுத்துருக்கேன் பாருங்கள், தலைவர் என்பது ஒருமையாக இருந்தாலும் அது மரியாதை பன்மை. ஓகேவா? தனதுன்றப்ப அது மரியாதையாக இருக்காது. ஸோ அதனால் தலைவர்களுக்கு அந்த மரியாதை பன்மையாக தமதுன்னு போடணும். மாணவன் தனது கையால், ஒருவன் தான், மாணவன்னா ஒருவன். ஸோ மாணவன் தனது கையால் பரிசை பெற்று கொண்டான், அவ்வளோதான். தனது வருதா? புரியுதா நண்பர்களே? ஸோ ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஒரு ரெண்டு எடுத்துக்காட்டுகள் இங்கே பாருங்கள். காமராஜர் கல்வி பணிகளை ஆற்றினார். அதாவது ஆற்றினார், ஏன்பா இங்கே ஆற்றினார்? இங்கே கீழே பாருங்களேன், இது ப்ரீவியஸ் கொஸ்டின். ஆற்றியதுன்னு வரும். ஆற்றியதுன்னா என்ன வரும்? அதாவது அக்ரிணை ஆகி போகும். புரியுதா நண்பர்களே? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஆற்றினான். இப்போ அவர் ஒரு பெரிய முதலமைச்சர், அவர் வாடா போடான்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஸோ மரியாதை சொல்லணும். அப்போ அதுவும் வராது. ஸோ ஆற்றின, இதென்னா விலங்குகளையாக குறிக்குது? ஆற்றின பல பொருட்களையாக குறிக்குது, அப்போ தான் ஆற்றினன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு குறிக்கல, அதனால் ஆற்றினார் என்பது சரியான விடை நண்பர்களே. அடுத்து பார்க்கலாமா?
ஒருமை சொல், அதாவது இது பழம் அன்று. நான் சொன்னேன்ல ப்ரீவியஸ் கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டது, ஆல்ரெடி மேலே பார்த்தாச்சு. அடுத்து இங்கே பாருங்களேன், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் என்ன இருக்குது? இவை பூக்கள் அன்று. இவை என்பது பன்மைக்குரிய வார்த்தை நண்பர்களே. இவைனாலும் பூ அன்று அப்படின்னாலும் அது பன்மை. ஸோ இவை பூக்கள் பாருங்களேன், கல் அதாவது நிறையா பூக்களை குறிக்குதா? அல்ல. ஸோ பன்மையை குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். வேற என்ன இருக்குது? இவை பழங்கள். திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க பாருங்கள் அந்த கொஸ்டினை. இது பழம் அன்று, இவை பழங்கள் அல்ல. அவ்வளோதான். ஆ இதை பாருங்களேன், ஒருமை பன்மை தான். ஸோ ஒருமை பன்மை என்பது இப்படி தான் நம்மளை கேட்பாங்க. பறவைகள் வந்து தங்கின. இங்கே பாருங்கள், பறவைகள் வந்து தங்கின, பறவை வந்து தங்கின. ஸோ பறவைகள் வந்து தங்கினார்கள். இப்போ டிஏ பாருங்களேன், தங்கினார்கள் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மனுஷ மனிதர்களை குறிக்கிற மாதிரி ஆயிரும். பறவைகள் வந்து தங்கியது, வந்து என்பது ஒருமையை குறிக்கக்கூடிய வார்த்தை நண்பர்களே. ஸோ அப்போ அதுவும் வராது, புரியுதா? ஸோ பறவை வந்து தங்கின, தங்கின இந்த மாதிரி நாளை முடிஞ்சாலும் என்னென்னா அது பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஸோ பறவைகள் வந்து தங்கின, கல் வரணும். இந்த ஆ வந்து வராது, ஏன்னா கல் அப்படின்ற பன்மையை குறிக்கல. பறவை என்பது ஒருமையை குறிக்குது. ஸோ பறவைகள் என்பதுதான் பன்மையை குறிக்கும். அதனால் ஆப்ஷன் ஆ தான் இதற்கு விடை. ஸோ வந்து நம்மளை குறித்து வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஒருமைப்பன்மை என்பது இவ்வளோ தான் நண்பர்களே, இதுக்கு மேலே ஒருமைப்பன்மை இல்லை, புக்கில் இல்லை, இவ்வளோ தான். இதே தான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம தனியாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸாக போட்டலாம். இப்போதைக்கு பார்த்தோம்னா ஒரு ஓவர்வியூ இவ்வளோ தான். இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம ஒருமைப்பன்மையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இது வரையும் பார்த்தவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.